காதல் என்பது இயற்கையின் வாழ்தலின் மீதான சுவாரஸ்யமான திணிப்பு எனலாம். காதலின்றி பூமியில் ஏதுமில்லை என்று சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு காதல் எல்லா உயிர்களிடத்தும் வியாபித்து விருட்சமாயிருக்கின்றது. பார்வை பரவலில் கண்கள் தடுமாறி தங்களுக்குள் உருவாக்கப்பட்ட கனவுகளை இதயங்களாய் இடமாற்றிக் கொள்ளும் காதலர்கள் தங்களுக்கென்று ஒரு நாளை கோலாகலமாக கொண்டாடி தீர்க்கின்றார்கள். அதுதான் இன்றைய பிப்ரவரி பதினான்கு. இந்த காதல் பயணம் இன்ப துன்பம் இரண்டையும் கலந்துவிட்ட கலவை என்று சொல்லுமாற் போல காதலின் கொண்டாட்டங்களும் பிரிவுகளும் சந்தோஷங்களாயும் வேதனைகளாயும் ஆடையாய் உடுத்திக் கொண்டு நகர்ந்து விடுகின்றது. காதலர் தினத்தை பலரும் பலவிதமாக தங்களுக்கு ஏற்றாற் போல கொண்டாடுவது வருடாந்த வழமை. அப்படி உலகின் சில நாடுகளில் காதலர் தினத்தை எப்படி கொண்டாடுகின்றார்கள் என்று நாங்கள் பார்க்க போகின்றோம். நமது நாட்டை பொறுத்தவரை காதலர் தினத்தன்று தனது காதலருடன் கடற்கரை, பூங்கா உள்ளிட்ட இடங்களுக்கு செல்வது காலங்காலமாக நடந்து வருவது வழக்கம். இதே போன்றுதான் காதல் நகரமான பரிசை தலைநகரமாக கொண்ட பிரான்சில் பரிசு நகரத்துக்கு வருடாந்த மூன்று கோடிக்கும் அதிகமான காதலர்கள் சுற்றுலா வந்து செல்கின்றனர். காதலர் தினத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய வாழ்த்து அட்டையானது ஆயிரத்தி நானூற்று பதினைந்தாம் ஆண்டில் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சார்லஸ் என்பவர் சிறைச்சாலையிலிருந்து தனது மனைவிக்கு காதல் கடிதங்களை அனுப்பிய போதுதான் முதல் முறையாக தோன்றியது என நம்பப்படுகின்றது. பிரான்ஸ் முழுவதும் பிப்ரவரி பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை காதலர் தின கொண்டாட்டங்கள் நடைபெறும் என்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் வீடுகள் மற்றும் மரங்களில் காதலர் தின அட்டையை கொண்டு அலங்கரிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நடைமுறை உலகின் மிக பழமையான பாரம்பரியமாக திகழ்ந்து வருகின்றது. அதே போல டென்மார்க்கை பொறுத்தவரை இன்றைய தினத்தில் நாடு முழுவதும் அரசு விடுமுறை அளிக்கப்படுகின்றது. இந்த நாட்டில் காதலர்கள் காதல் வாழ்த்து அட்டையில் வெள்ளை பூக்களை வைத்து நகைச்சுவை கவிதைகள் எழுதி கொடுப்பது வழக்கமாக கொண்டுள்ளனர். மற்ற நாடுகளிலிருந்து சற்றே வேறுபட்டு காணப்படும் தென்கொரியாவில் காதலர் தினமானது பிப்ரவரி பதினான்கு முதல் ஏப்ரல் பதினான்கு வரை கொண்டாடப்படுகின்றது. பிப்ரவரி பதினான்காம் தேதி இளம் பெண்கள் தங்களது காதலருக்கு பரிசுகளை வழங்குவர். அந்த பரிசை பெற்றுக் கொள்ளும் ஆண்கள் மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளை தினத்தன்று பெண்களுக்கு பரிசு வழங்குவதை பாரம்பரியமாக கொண்டுள்ளனர். இங்கு காதலர் தினம் மற்றும் வெள்ளை தினத்தை கொண்டாடாதவர்கள் ஏப்ரல் பதினான்காம் தேதியை கருப்பு தினமாக கொண்டாடுவார்கள் என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாகும். இதே போல இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரையில் காதலர் தினத்தன்று இந்த நாட்டு பெண்கள் தங்களது வருங்கால கணவருக்கு தலைகணிகளில் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு இலை, தலைகணியின் நடுப்பகுதியில் ஒரு இலை என ஐந்து இலைகளை கொண்டு அலங்கரித்து பரிசளிப்பார்கள். இதேவேளை இத்தாலி நாட்டில் காதலர் தினத்தை வசந்த விழாவாக கொண்டாடுவார்கள். நாட்டின் ஒரு பகுதியில் காதலர் தினத்தன்று இளம் வயதுடையோர் அதிகாலையில் எழுந்து பொது இடங்களில் கூடி இசையமைத்து கவிதைகள் பாடுவதை பாரம்பரியமாக கொண்டுள்ளனர். மற்றொரு பகுதியில் திருமணமாகாத பெண்கள் அதிகாலை எழுந்து வாசலில் நிற்கும் போது யாரை முதலில் பார்க்கின்றார்களோ அவர் அல்லது அவரை போன்ற தோற்றமுடையவருடன் ஒரு ஆண்டிற்குள் திருமணமாகும் என்பது பாரம்பரியமான நம்பிக்கையாக இந்த நாட்டில் தொடர்கின்றது.
மேலும் இந்த நாட்டில் காதலர்களுக்கு பரிசாக நான்கு மொழிகளால் காதல் வசனம் பொறிக்கப்பட்ட சாக்லேட்டை வழங்குவார்கள். தென்மேற்கு பிரிட்டன் பகுதியில் உள்ள வேல்ஸில் காதலர் தினம் மிகவும் தனித்துவமான முறையில் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாட்டில் காதலர் தினத்தை ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடி வருகின்றனர். அன்றைய தினத்தில் தங்களது காதலர்களுக்கு கைவினைப் பொருட்களாலான மரக்கரண்டிகளை பரிசாக வழங்குவதை பாரம்பரியமாக வைத்துள்ளனர். இப்படியாக பன்மொழி கலாசாரம் கொண்ட உலக நாடுகளில் வெவ்வேறு பாரம்பரியத்துடன் காதலர் தினத்தை கொண்டாடினாலும் காதலின் மொழி அன்பு மட்டுமே. அன்பென்ற ஒன்றை வார்த்தைக்குள் அடக்கும் காதலின் தீபம் மனித மனங்களில் ஏதோ ஒரு விதத்தில் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆத்மார்த்தமான தூய அன்பை காதலால் கொண்டாடும் காதலர்கள் அனைவருக்கும் ஐபிசி தமிழ் வானொலி குடும்பத்தின் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் Facebook, Instagram, Twitter பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.